வணக்கம் குழந்தைகளா. இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். பாடம் எண் இருபத்தி மூன்று, நல்வழி. இது மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம், பாடம் எண் இருபத்தி மூன்று, நல்வழி. நம்ம ஔவையார் எழுதின நூல் தான் நல்வழி. அதிலிருந்து உங்களுக்காக ஒரு வெண்பா கொடுத்துருக்காங்க, நம்ம படிக்கலாமா? ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வா ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஔவையார். இங்க ரூ வருது இல்லையா, அது சைலண்டா சொல்லணும். ஓகேவா? இன்னொரு வாட்டி உங்களுக்காக ஒரு மூணு வாட்டி வாசிச்சு காமிக்கிறேன். தமிழ் வாசிப்புல சிரமப்படுறவங்க யாராவது இருந்தா என்னோடவே சேர்ந்து வாசிங்க. ஆற்று பெருக்கற்று அடிசூடும் அந்நாளும் அவ்வா ஊற்று பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல் கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஔவையார். ஆற்று பெருக்கற்று அடிசூடும் அந்நாளும் அவ்வா ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தார் நல்கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஔவையார். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆற்று பெருக்கற்று அடி சுடும், அதாவது ஆத்துல வெள்ளம் வராம, அதாவது மழை இல்லாம ஆத்துல தண்ணி இல்லாம ஆறு வற்றிடும். அந்த நேரத்துல ஆத்துல இருக்க மணல் எல்லாம் வந்து இந்த கோடை காலத்துல மே மாசம் ஜூன் மாசம்லாம் சில குட்டி குட்டி ஆறுங்கெல்லாம் வறண்டுடும். அப்படி வரலும் அப்படி வறண்டு இருக்கும்போது அந்த ஆத்துல இருக்க மணல் எல்லாம் சூடு பிடிக்கும். அதாவது மணல்ல கால் வச்சாலே சுடும். அதுதான் சொல்றாங்க ஆற்று பெருக்கற்று. தண்ணியில பெருக்கற்றுனா ஆத்துல தண்ணி பெருகி ஓடாம வத்தி போய் அடி சுடும். அந்த மணல் நம்ம கால் வச்சாலே பயங்கரமா சுடும். அந்நாளும் அவ்வா ஊற்று பெருக்கால் உலகூட்டும். அந்த மாதிரி ஒரு ஆறு, ஒரு ஆற்றுல ஒரு வத்தி போன ஆறு இருக்கும்ல, அந்த இடத்துல இருக்க மணலை தோன்று தோண்டுனா கூட அங்க ஊற்று கிடைக்கும். அதாவது அங்க தண்ணி ஊத்து எடுத்து பெருகி வரும். ஆத்துல தண்ணி இல்லாம ஆறு வற்றி போய் ஆத்துல இருக்க மணல் கால் வச்சா உடனே சுடுற அளவுக்கு இருந்தா கூட ஆறு அந்த இடத்த நம்ம தோண்டும் போது அங்க தண்ணி சுரப்பி இருக்கும். அதாவது அந்த இடத்துல தண்ணி சுரந்து நமக்கு அது உதவிகரமா இருக்கும்.
அதுபோல ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல் கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. அது மாதிரியே நல்ல குடியில பிறந்தவங்க, நல்ல பண்புகளை உடையவங்க, அவங்க கஷ்டத்துல இருந்தாலும் வறுமையில இருந்தாலும் அவங்க கிட்ட யாராவது வந்து உதவின்னு கேட்டா அத இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்களாம். எப்படின்னா, ஒரு பெருகி ந அதாவது நல்லா வெள்ளமா அடிச்சுட்டு ஓடிட்டு இருந்த ஆறு கோடை காலத்துல வெயில் காரணமா வறண்டா கூட அந்த மணல் காலை வச்சா சுடுற அளவுக்கு அங்க சூடு வெப்பநிலை இருந்தா கூட அந்த மணலை நம்ம தோண்டும் போது அடியில வந்து ஊற்று நீர் கிடைக்குமா. இந்த மாதிரி ஊற்று கிடைக்கும். இப்படி மணலை தோண்டுனா இங்க ஊற்று நீர் கிடைக்கும். அந்த நீர் வந்து நமக்கு சமைக்கவும் குடிக்கவும் பயன்படும். அதே மாதிரி தான் ஒரு நல்ல குடியில பிறந்தவங்க, நல்ல பண்பு உடையவங்க, வறுமையில இருந்தாலும் வேற ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் அவங்க கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களாம். அந்த பாடலை நமக்காக கொடுத்தவங்க ஔவையார். பாடல் பொருள்: ஆற்றில் நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி, நான் முதல்ல இருந்து படிக்கிறேன். ஆற்றில் நீர் வற்றியதால் அதன் வறண்ட மணல் பகுதி வெப்பத்தால் சூடேறி நடப்பவரின் பாதங்களை சுடும். அத்தகைய நிலையிலும் அந்த ஆற்று மணலை தோண்டுகின்ற போது சுரக்கின்ற ஊற்றானது உலக மக்களுக்கு உணவாய் அமையும். அதுபோல நல்ல குடிப்பிறப்பில் தோன்றியவர்கள் வறுமை நிலையில் வாடினாலும் தம்மிடம் வந்து பொருள் தருக என கேட்டவர்க்கு இல்லை என கூறாது தம்மால் முடிந்தவரை கொடுத்து உதவுவார்கள். நூல் குறிப்பு: நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல நெறிகளை கூறுவது நல்வழி. இந்நூலை இயற்றியவர் ஔவையார். இந்நூலில் கடவுள் வாழ்த்தோடு மொத்தம் நாற்பத்தி ஓரு வெண்பாக்கள் அமைந்துள்ளன. இந்த நூலை நமக்காக எழுதினவங்க வந்து ஔவையார். இந்த நூலோட பெயர் நல்வழி. இந்த நூலில் வந்து கடவுள் வாழ்த்து பாடலோடு சேர்த்து மொத்தம் நாற்பத்தி ஓரு வெண்பாக்கள் நமக்காக எழுதியிருக்காங்க. ஓகே குட்டீஸ், நான் இன்னொரு முறை உங்களுக்காக இந்த பாடலை வாசி காமிக்கிறேன். இது வாசிப்பு பயிற்சியில் வரும், அதனால நல்லா படிச்சுக்கோங்க. நல்வழி. ஆற்று பெருக்கற்று அடிசுடும் அந்நாளும் அவ்வா ஊற்றுப் பெருக்கால் உலகூட்டும். ஏற்றவர்க்கு நல்ல குடிப்பிறந்தார் நல் கூர்ந்தார் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஔவையார். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாடலோட விளக்கம் புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பாடலோட புத்தக பயிற்சி, பயிற்சி வினாக்கள், கூடுதல் வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எப்போவுமே நான் புத்தக பயிற்சி எழுதி தான் அப்லோட் பண்ணுவேன். சில குழந்தைங்க வந்து ஹேண்ட் ரைட்டிங் புரியலன்னு சொல்கிறாங்க, சில எழுத்துக்கள் புரியலன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக நான் டைப் பண்ணியே ஒரு வீடியோவாகவே போட்டுடுறேன். ஓகேவா? இந்த பாடலோட புத்தக பயிற்சி, வினாவிடை, கூடுதல் வினாவிடை, பயிற்சி வினாக்கள் எல்லாமே அடுத்த வீடியோவில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், பாய்.